போலீஸ்காரங்களுக்கு யார் உத்தரவிட்டாங்களோ அவங்களையும் எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்க கொடுத்த வேலையில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கவர்மெண்ட்டில் அது வந்து கே அது கீழே ரெண்டாவது எண்பது கிலோமீட்டர் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எண்பது கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு இந்த சுச்சுவேஷனில் நான் போயிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இடம் கொடுத்துருக்காங்க மூணு சென்ட். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து டெவலப் ஆகாத ஏரியாவில் இருக்குது.
திருப்புவனம் அஜித்குமார் கொலை வழக்கில் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஆஜரான அஜித்தின் தம்பி நவீன் பரபரப்பு தகவல்களை பகிர்ந்திருக்கிறார். அரசு செய்து கொடுத்த உதவியில் துவங்கி தனிப்படையை தாண்டி மற்றவர்கள் மீதும் நடவடிக்கை என்பது வரை பேசியிருக்கிறார் நவீன்குமார். என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் போலீஸ் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட கோவில் காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இதில் சம்பந்தப்பட்ட தனிப்படை காவலர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்டுள்ளது. உயர் நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது நேரில் ஆஜரான அஜித்தின் தம்பி நவீன்குமார் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அரசு தரப்பில் தனக்கு வழங்கப்பட்ட அரசு வேலை தான் தங்கியிருக்கும் இடத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் தூரம் சென்று பார்க்கும் வகையில் இருப்பதாகவும், தங்களுக்கு வழங்கப்பட்ட இலவச வீட்டுமனை பட்டா திருப்புவனம் பகுதியிலிருந்து வெகு தொலைவில் காட்டுப்பகுதிக்குள் தண்ணீர் இல்லாத இடத்தில் இருப்பதாகவும் தெரிவித்தார். இதனால் தங்களுக்கு எந்த பயனும் இல்லை என்று அதிருப்தி தெரிவித்தவர் இது குறித்து அமைச்சரிடம் தெரிவித்ததாகவும், ஆனால் இப்போது வரை எதுவும் செய்து தரவில்லை என்றும் கூறியுள்ளார்.
அவங்க கொடுத்த வேலையில் பார்த்தீங்கன்னா டைரக்ட் கவர்மெண்ட்டில் அது வந்து கே அது கீழே இயங்குற ஒரு நிறுவனம் அந்த மாதிரி. ரெண்டாவது எண்பது கிலோமீட்டர் நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து எண்பது கிலோமீட்டர் போயிட்டு வர்றதுக்கு இந்த சுச்சுவேஷனில் நான் போயிட்டு அவ்வளோ தூரம் போயிட்டு ஒர்க் பண்ண முடியாது. மாற்றி கேட்டிருக்கேன், மாற்றி தரேன்னு சொல்லியிருக்காங்க, ஆனால் இது வரைக்கும் பண்ணல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இடம் கொடுத்துருக்காங்க மூணு சென்ட். அது பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேருந்து டெவலப் ஆகாத ஏரியாவில் இருக்குது. அவுட்ரு சரியான அவுட்டரில் இருக்குது. அது கொடுத்து எந்த யூஸும் கிடையாது.
மேலும் மதுரை ஆவினின் வேலை வேண்டும் என்று கேட்டவர் வழக்கில் விரைவாக அனைவருக்கும் தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்றும், தனிப்படை காவலர்கள் மட்டுமல்லாமல் இந்த வழக்கில் தொடர்புடைய அனைவருக்கும் தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இந்த போலீஸ்காரங்களுக்கு யார் உத்தரவிட்டாங்களோ அவங்களையும் எவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கும் சரியான தண்டனை வாங்கி கொடுக்கன்றது என்னோட இது.